வெளிநாடுகளுக்கு செல்ல ஒரு கோவில் இருக்கா? போனால் நடக்குமா சார்? 100% நடக்கக்கூடிய ஒரு கோவில். அடி ஸ்பாட்டில் போயிட்டு வந்தீங்கன்னா வேலை முடியும். நான் ஒரு கோயிலை ரெஃபர் பண்ணுறேன்னா 1000 முறை யோசிப்பேன். சும்மா ஏன்னா என் கண்மூடித்தனமாக நம்மளை நம்பக்கூடிய ஒரு கூட்டமே இந்த தமிழகத்தில் இருக்குது. சம்பத் சார் சொன்னால் நான் மாடியிலேருந்து தலைகீழ கூட குதிப்பேன்னு ஆள் இருக்கா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம எந்த அளவுக்கு மக்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அதுதான் அரியலூர் கலிய பெருமாள். அடா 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 அப்படியே நீங்கள் போய் பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையே மாறும், தலையெழுத்தே மாறும். சாதாரண கடவுள் அல்ல. ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறவங்க, லாஜிஸ்டிக்கில் வேலை செய்கிறவங்க, ஷிப்பிங்கில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் அவர் தாங்க முதன்மையான கடவுள் அவங்களுக்குலாம். சமீபத்தில் நான் ஒரு ஆய்வு செய்து எடுத்த ஒரு ஸ்தலம், இவ்வளோ நிறைய ஸ்தலங்களை எடுத்துக்கொண்டு வருகிறேன். என்னுடைய நோக்கம் என்னென்ன, நான் வாஸ்து பார்க்கக்கூடாது, நான் ஜோதிடம் பார்க்கக்கூடாது, என் வீடியோவை பார்த்து ஒருத்தர் ஜெயிக்கணும், அது போதும் எனக்கு, அது போதும்.
வீடியோ பார்த்து டிவைன் வுட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். படித்துட்டு கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை படித்து முடிச்சுட்டோம்ப்பா எங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட இளைஞர்களாகட்டும், எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குல்ல, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடணும், க்ரீன் கார்டு வாங்கிடணும், அந்தந்த ஊரில் பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. சொந்த ஊரில் இல்லாமல் வெளிநாட்டுக்கு போய் நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு விசா வரணும், பாஸ்போர்ட் வந்து கரெக்டாக வந்து அப்ளை ஆகணும், எத்தனை விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே சரியாக நடக்கணும்னா என்ன செய்யணும்? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக நம்மிடையே இணைந்திருக்காங்க ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள். வாங்க சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காகவே சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு வெளிநாட்டில் போய் படிக்கணும், இல்லை வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், அங்கேயே செட்டில் ஆகணும் அப்படின்னா இந்த ஒரு இடத்துக்கு போங்கப்பா, போனீங்கன்னா எல்லாமே சக்ஸஸ்ன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடம் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஏற்கனவே கேட்டீங்க, மாந்திக்கு பரிகாரமே இல்லை, இல்லை.
ம் இல்லை.
காலப்பக்க தசாபுத்திக்கு இல்லையா? இல்லை. இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
ம்
இப்போ நீங்கள் கேட்குறது என்னென்னா, வெளிநாடுகளுக்கு செல்ல ஒரு கோவில் இருக்கா? போனால் நடக்குமா சார்?
ம்
100% நடக்கக்கூடிய ஒரு கோவில். அடி ஸ்பாட்டில் போயிட்டு வந்தீங்கன்னா வேலை முடியும். நான் ஒரு கோயிலை ரெஃபர் பண்ணுறேன்னா 1000 முறை யோசிப்பேன்.
ம்
சும்மா ஏன்னா என் கண்மூடித்தனமாக நம்மளை நம்பக்கூடிய ஒரு கூட்டமே இந்த தமிழகத்தில் இருக்குது. சம்பத் சார் சொன்னால் நான் மாடியிலேருந்து தலைகீழ கூட குதிப்பேன்னு ஆள் இருக்கா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம எந்த அளவுக்கு மக்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அதுதான். ஏதோ ஒரு குக்கிராமத்தில் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று 3 மாதம் நெட்பேக் கூட எது கம்மியாக இருக்குன்னு தேடி பார்த்து போடக்கூடிய பொருளாதார வீழ்ச்சியில் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் வெற்றி பெற்றால் தான் என்னுடைய வெற்றியை கண்டு, என்னுடைய வெற்றி நான் பென்சில் போகிறதில்ல, நான் பிஎம்டபிள்யூவில் போகிறதில்ல, என்னுடைய வெற்றி என் மக்களுடைய வெற்றி தான் என்னுடைய வெற்றி.
இதுதான் உண்மையும் கூட. அப்போது என்னை ஃபாலோ பண்ணுற மக்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காகவே நான் தொடர்ந்து கோவில் சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டேன். எந்த கோயிலுக்கு போனால் எங்கே பிரச்சனை தீரும், என்ன நடக்கும். இப்போ நீங்கள் கேட்குறீங்க, வெளிநாடுன்னு கேட்குறீங்க, வெளிநாட்டில் வேலை கிடைக்கணும், வெளிநாட்டில் படிக்க போகணும், டாக்டருக்கு போகணும், விசா வரணும், வெளிநாட்டில் பிஆர் வரணும், என்ன வேணாலும் இருக்கும்.
வெளிநாட்டு. ஆமாம். ம் ம்
அரியலூர் கலிய பெருமாளை போய் பார்த்துட்டு வர சொல்லுங்கள். அது நடக்கலைன்னா என்ன வந்து கேட்க சொல்லுங்கள். வட்டி இமிடியட் ரிசல்ட்டு.
அரியலூர் கலிய பெருமாள் கோயில்.
இப்போது மருத்துவத்தில் சித்தா அலோபதி இருக்குது. எது டக்குன்னு கேட்கும்? அலோபதி.
ம்
ஏன்? அது வந்து சைடு எஃபெக்ட் தருது தரல அதெல்லாம் மேட்டர் இல்லை. இமிடியட்டாக வேலை நடக்குதா அதான் வேணும்.
ஆமாம்.
கலிய பெருமாள் என்பவர் 1000 லட்ச அலோபதிகளுக்கு சமமான ஒரு இறைஞானம் பொருந்திய ஒரு கடவுள். இதுதான் உண்மை. கலிய பெருமாள் அந்த மாதிரி தான் மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் உள்ள கோவில், பயங்கரமான கோவில்.
ம்
ஆஞ்சநேயருக்கு ஒரு கண்ணு தான், அது ஒரு கண்ணு இல்லை அங்கே.
ஓகே
கிழக்க பார்த்து ஆஞ்சநேயர் எல்லா இடத்துலையும் பார்ப்பீங்க, அங்கே வடக்க பார்த்து இருக்கிறாரு. சாமி சிலையை வெறும் கருங்கல்ல வந்து கோபுரம் மாதிரி இருக்கும், அவ்வளோதான், உருவமே இருக்காது. அரியலூரிலே இருக்கக்கூடிய கலிய பெருமாளை சென்று ஒருவன் தரிசித்துட்டு வரும்போது விசா கையில் வந்துடும். பிலிப்பைன்ஸு, ரஷ்யாவுக்கு வந்து நீங்கள் படிக்க போயிடலாம் டாக்டருக்கு. மலேசியா, சிங்கப்பூர், துபாய்னு நீங்கள் விசா வந்துட்டோம் வேலைக்கு போய் செட்டில் ஆகிடலாம். பிஆர் கிடைக்குன்னா கிடச்சிரும். ஏற்றுமதி இறக்குமதி, ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் எதனா விட்டதை பிடிக்கணும், இல்லை ஏதோ ஒரு துறையில் வந்து வேலை செய்கிறீங்க, அதில் ஜெயிக்கணும்னா அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா கிளிக் ஆகும். இப்படி பல விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரே இடம் அரியலூர் கலிய பெருமாள். உணர்ந்த விஷயத்தை மட்டும்தான் என்னால் பேச முடியும். ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன்னா அந்த இடத்துல நான் உணர்ந்துக்கிறேன்னு அர்த்தம்.
ஓகே.
சார் போன வீடியோ கொஞ்சம் ஸ்லோவாக பேசுனீங்களே சார், அப்போ அது உணராத வீடியோ தான் கேட்காதீங்க. எல்லாமே உணர்கிற வீடியோ தான். ஒரு மக்களுக்கு ஒரு விஷயம் இம்மிடியட்டாக நடக்க போகுதுன்றதுனால நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அரியலூர் கலிய பெருமாள் அடா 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 அப்படியே நீங்கள் போய் பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையே மாறும், தலையெழுத்தே மாறும். சாதாரண கடவுள் அல்ல, தொழில் முடக்கத்தை உடைத்து விடுவார்.
நிறைய கேள்விகள் வரும் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு. எந்த கிழமையில போகணும், எந்த தேதியில
பிறந்த கிழமை நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் பிறந்த கிழமையில போயிடுங்க, அது best, Number 1 best.
பிறந்த கிழமை best. Okay.
அதுக்கு அடுத்த பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா திங்கள் வியாழன்
வியாழன். ஓகே.
கலிய பெருமாளுக்கு. பயங்கரமான விஷயத்தை சொல்லக்கூடிய, அதை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவருடைய மகிமை என்னவென்று.
ம்
300 ஆண்டுகளுக்கு மேலே அங்கே ஒரு ஸ்தல விருட்சம் இருக்குது, இன்ன வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி ஊற்றல, உயிரோடு இருக்கு.
எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் அங்கே ஒரு ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க. பயங்கரமான கோவில். அங்கே போனீங்கன்னா மான் இருக்கும். அந்த மானுக்கு நிறைய பழங்கள்லாம் வாங்கி போய் போடுங்க.
ம்.
மயில் இருக்கும், மயிலுக்கு எதனா உங்களால் முடிஞ்ச பொட்டுக்கள் எல்லாம் வாங்கி போய் போடுங்க. ரொம்ப விசேஷமான இடம். வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஒரு முறையாவது செல்ல வேண்டிய இடம். செய்வனை செஞ்சு வச்சுட்டான் சார், தொழிலை முடக்கிட்டான் சார், நான் எவனா சொல்கிறேன்னா அங்கே கலிய பெருமாளை போட்டு 2 மணி நேரம் உட்காந்துடணும். அந்த கோயில் கோபுரத்தில் அந்த பிரகாரத்தில் எங்கன்னா போய் ஒரு 1.5 மணி நேரமாச்சும் மினிமம் உட்கார சொல்லுங்கள். எப்படியாப்பட்ட கட்டு மாயம் மந்திரம் செய்வின் இதெல்லாம் உடைந்து விடும். அதை உங்களால் உணர முடியும். மாசத்துல ஒரு நாள் 7 மாதம் போக சொல்லுங்க.
ம்.
மாசத்துல ஒரு நாள் மொத்தம் 7 மாதம் போக சொல்லுங்கள். 8வது 9வது மாதத்தில் ரிசல்ட்டை கை மேலே பார்க்கலாம். கலிய பெருமாளுடைய சாதாரண பெருமாள் அல்ல, அதை இனிமேல் செல்பவர்களுக்கு அது தெரியும். இதுவரை சென்றவர்களுக்கு தெரியும். இனிமேல் செல்பவர்கள் வாஸ்துபடி ஒரு வீட்டை இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ண காசு இல்லையா, கலிய பெருமாள் கிட்ட போய் உட்காந்துருங்க. கம்முன்னு கையை கட்டி கம்முன்னு உட்காந்துருங்க.
ம். வாஸ்துக்கும் தீர்வு உண்டு.
வாஸ்துபடி குறை இருக்கிறது, இடித்து ஆல்ட்ரேஷன் செய்ய காசு இல்லை, கம்முன்னு கையை கட்டின்னு போய் என்ன பண்ண, கலிய பெருமாள் கிட்ட ஓரமாக எங்கன்னா இங்கே எதனா ஒரு தூணில் சாஞ்சு உட்காந்துடணும் கம்முன்னு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அப்படியே உங்கள் வாழ்க்கையை மாற்றி விடும்.
ம். ம். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இடம் அது.
இப்போது ஷாக் அடிக்குது ஒயரில் வச்சா, இதுவே வெள்ளி டிரான்ஸ்ஃபார்மரில் வச்சா ஷாக் அடிக்கும்.
ம்.
எது ரொம்ப ஆபத்து அதிகம்?
டிரான்ஸ்ஃபார்மர் தான்
இப்போ ரயில்வே கரண்ட்டில் போய் வச்சிங்கன்னா, நெய்வேலி கம்பத்தில் வச்சா அதே மாதிரி தான் கலிய பெருமாள் வந்து நெய்வேலி கம்பம் மாதிரி அந்த எல்லையில் நீங்கள் காலை வைக்கும்போது உங்க பிரச்சனை தூக்கி அடிச்சு நொறுக்கி விட்டுருவார், தும்சம் பண்ணிவிடுவார்.
இன்னும் ஜாஸ்தி அடிக்கும், இன்னும் அதிகம். நம்பி வந்தவங்களுக்கு வந்து நல்ல வழி கிடைச்சிரும்.
நம்பிட்டாலே போதும், நீங்கள் வரும்போதே எங்கள் ரிசல்ட்டு.
ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார், மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. இந்த கலிய பெருமாளுடைய அனுகிரகம் அனைவருக்கும் சென்றடையட்டும். வெளிநாட்டுக்கு முக்கிய பிரதான தெய்வம். ஏற்றுமதி இறக்குமதி, ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறவங்க, லாஜிஸ்டிக்கில் வேலை செய்கிறவங்க, ஷிப்பிங்கில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் அவர் தாங்க முதன்மையான கடவுள் அவங்களுக்குலாம். சமீபத்தில் நான் ஒரு ஆய்வு செய்து எடுத்த ஒரு ஸ்தலம், இதுபோல் நிறைய ஸ்தலங்களை எடுத்துக்கொண்டு வருகிறேன்.
ம்.
என்னுடைய நோக்கம் என்னென்ன, நான் வாஸ்து பார்க்கக்கூடாது, நான் ஜோதிடம் பார்க்கக்கூடாது, என் வீடியோ பார்த்து ஒருத்தர் ஜெயிக்கணும், அது போதும் எனக்கு, அது போதும்.
வீடியோ பார்த்தா போதும்.
அதெல்லாம் இறைவன் கொடுத்துருக்கார்.
ம்.
மக்களுக்கு எவ்வளோ தூரம் நம்ம சேவை செய்ய முடியுமோ செஞ்சுட்டு, ஜோதிடத்திலும் ஒரு சகாப்தம் படைத்த மனிதர் என்ற பெயரை நிலைநாட்டி விட்டு நாம் செல்ல வேண்டும்.
நிச்சயமா அதுக்கு வந்து நிறைய கோயில் ஸ்தலங்கள் நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. இதற்கு முன்னாடியும் நிறைய விஷயங்களுக்கு கோயில் ஸ்தலங்கள் சொல்லியிருக்கீங்க. நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே நம்ம பார்க்கலாம், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் எனக்கு இந்த மாற்றம் கிடைச்சது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ பேருக்கு மாற்றம்? தொப்பூர் தர்காவில் எத்தனை பேருக்கு மாற்றம்?
ஆமா,
ஆம்பூர் ஆஞ்சநேயரில் எத்தனை பேருக்கு மாற்றம்? திருப்போரூர் முருகன் கிட்ட எத்தனை பேருக்கு மாற்றம்? அடா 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 அடா, இதெல்லாம் சொல்லி மாளாது. அரியலூர் கலிய பெருமாள் கிட்ட எத்தனை பேருக்கு இன்னும் மாற்றங்கள் காத்து கொண்டு இருக்கிறது.
கலிய பெருமாள்.
அள்ளி செல்லுங்கள் மக்களே.
நிச்சயமா ஒரு நல்ல செய்தியை வந்து நம்ம பரப்பியிருக்கோம்.
அந்த கோயிலில் என்ன விசேஷம் தெரியுமா? யாகம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, லட்சார்ச்சனை பண்ணுறது எதுவுமே கிடையாது.
ம்.
ஒன்லி பிரார்த்தனை மட்டும்தான்.
அந்த கோயில்ல
நீ பிரார்த்தனை சாமி மட்டும்தான் கும்பிட முடியும் அந்த கோயிலில். யாகம் பண்ணுறேன், அர்ச்சனை பண்ணுறேன், அபிஷேகம் பண்ணுறேன், பிரார்த்தனையை மட்டும் மானசீகமாக பிரார்த்தனை இருக்க வேண்டும் என்பது அந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறு முக்கியமான ஒன்று.
எதுவும் இல்லை.
இந்த கோயிலுடைய முக்கியமான ஸ்தல வரலாறு என்னென்னா மானசீகமான பிரார்த்தனை தான், வேறு எதுவும் கிடையாது. அப்படி ஒரு விசேஷமான ஸ்தலம்.
நம்ம வந்து நேயர்களுக்கு செலவே வைக்கல, பிரார்த்தனை மட்டும் மானசீகமா பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்புறோம்.
அங்கே போய் பண்ணுங்க, கலிய பெருமாள் கிட்ட பண்ணுங்க.
ம்.
எத்தனை பேர் பாருங்க போயிட்டு வந்து இம்மிடியட்டாக நம்மளுக்கு தகவல் சொல்லுவாங்க.
நிச்சயமா. ஏன்னா நிறைய பேருக்கு 3 மாதங்களே நடக்கிறத நம்ம வந்து பார்த்திருக்கோம். நீங்க சொல்லக்கூடிய ஸ்தலங்களுக்கு கட்டாயமா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்
ஏன் நாம் சொன்னால் நடக்குது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு விஷயத்த சொல்கிறோம், அது நடக்குது, அவ்வளோதான்.
நடக்கு. அதை வந்து மக்கள் கட்டாயமா பயன்படுத்திக்குவாங்க நான் நம்புறேன். யாருக்கெல்லாம் வெளிநாடு போகணுமோ, யாருக்கெல்லாம் வெளிநாட்டுல போய் படிக்கணும், செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, விசா வந்து இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, எல்லாரும் போயிட்டு அரியலூர் கலிய பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. போய் அங்கே பிரார்த்தனை செய்யுங்க, கட்டாயமா அற்புதமான பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய ஜோதிடர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் நல்ல பலன்கள் நடக்கும். நல்ல தகவல் ஆக்சுவலாக வந்து எல்லாருக்கும் பயனுள்ள விஷயத்தை வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.